எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. பிறப்பு முதல் இறப்பு வரை கோடீஸ்வர ஜாதகம் என்று சொன்னோம். எப்படி சொல்ல இயலும்? விதிகளும் சுருதிகளும் கை கொடுத்தது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எப்படி பயணிக்கிறது? விதிகளுடன் சுருதிகளுடன், ஆதார சுருதிகளுடன், உதாரண ஜாதகங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் அனுபவத்தை கேட்டு அறிந்து புரிந்து ஜாதக ஆய்வுக்கு வருகிறவர்களிடத்திலே பலாபலன்களை சொல்லி அவர்கள் இட்ட மறுபதிவை நாங்கள் வகுப்பு பாடத்திட்டத்தில் பாடமாக வைத்திருக்கிறோம். இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய ஜோதிட பாதையில் எங்கள் குருநாதர் காட்டிய விதி சுருதிகளின் வழியே நடக்கிறது. பிறக்கும் போதே கோடீஸ்வரன் ஜாதகம் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த ஜாதகர் பிறந்த தேதி பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, பனிரெண்டு மணி ஐந்து நிமிடங்கள் அதிகாலை, ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்னம், மகரத்தில் கேது, கும்பத்தில் சந்திரன், மீனத்தில் சூரியன் புதன் குரு, மேசத்தில் சுக்கிர பகவான் சனி பகவான், கடகத்தில் ராகு, கன்னியில் பதினொன்னாம் இடத்தில் மாந்தி, பனிரெண்டில் செவ்வாய். நவாம்சம் மகர லக்னம், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன் மாந்தி, மிதுனத்தில் சனி, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் புதன், விருச்சகத்தில் குரு பகவான். இந்த ஜாதகர் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராகு தசை ரெண்டு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. தற்பொழுது சனி தசையில் சுக்கிரபுத்தி ஓடிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை எடுத்தோடனே நாங்கள் மூன்று பலன்களை சொன்னோம். ஜாதகர் யோக ஜாதகர், வெளிநாட்டில் படித்திருப்பார், தாத்தா சொத்து, அப்பா சொத்து, அடிப்படை சொத்து பலமாக இருக்கிறது. திருமணத்துக்காக நீங்கள் எங்கிட்ட கேட்க வந்திருக்கிறீங்க. சனி திசையில சுக்கிர புத்தி. எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், தசா புத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும் பார். அப்போ ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்தில் இருக்கிற சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஏழாம் இடத்தோடு தொடர்பு படுறாங்க சுக்கிரனோட. எனவே அவங்களுக்கு திருமணம் சார்ந்த சில விஷயங்களை சொன்னோம். அவங்களும் சரினாங்க. ஜாதகர் பிறந்த கர்ணம் சகுனி கர்ணம், திதி கிருஷ்ணபக்ஷ சதுர் சதுர்த்ததி சதுர்த்தி. அப்போ நாலு மூளைகளும் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலுமே திதி சூனிய ராசிகளாக வரும். பல ஜோதிடர்கள் ஆரம்பத்தில் இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலாம் அதிபதி சுகாதிபதி நீசமாயிட்டாரு, அதனால இவருக்கு படிப்பு இருக்காது, சொத்து இருக்காது, இன்ன பிற விஷயங்கள், பன்னிரெண்டில் செவ்வாய் இருக்குது, கடுமையான செவ்வாய் தோஷம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்ன சொன்னோம் என்றால், ஜாதகர் நிறைந்த ஆயுள், நீண்ட புகழ், அப்பா தாத்தா சேர்த்தி வச்ச சொத்து மதிப்பை கூட்டுனீங்கன்னா அதை மூன்று மடங்காக பெருக்குவார் என்று சொன்னோம். அற்புதமான மன வாழ்க்கை அமையும். கோடீஸ்வர Yogajathagam, பிறந்ததிலிருந்து இறந்து போற வரைக்கும் கோடீஸ்வரனாகவே இருப்பார். ஐந்தாம் இடத்துல திதிசூனிய ராசியில் குரு பகவான் இருப்பதற்காக சில பரிகாரங்களை சொன்னோம். இவருக்கு பனிரெண்டு விதிகள் பொருந்தி வருகிறது, பனிரெண்டு பாட்டு பொருந்தி வருகிறது. இப்போ விதிகள் சில விஷயங்கள் நம்ம உங்ககிட்ட சொன்னோம். ஐந்தாம் அதிபதி குரு பகவான் ஐந்திலேயே ஆட்சி பெறுகிறார். ஒன்பதாம் அதிபதி விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் கேந்திரத்தில் இருக்கிறார். மூன்றில் ராகு இருக்கிறார். ஆறில் கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர்மந்தன் அதில் இருக்க, புலிப்பாணி ஐம்பதாவது பாடல். சனி பகவான் ஆறில் இருக்கிறார். இது மாதிரி ஒரு கோணாதிபதியும் கேந்திராதிபதியும் வலிமை பெறுகிறார்கள். இது மாதிரி விதிகளை சொன்னோம். இவருக்கு பாடல் முக்கியம் அல்லவா? அந்த பாடல் ஏன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இவர் கோடீஸ்வரனாக இருந்தார்? எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்வார், லக்னாதிபதி பலம் பார்க்கணும். எந்த ஒரு ஜாதகத்துக்குமே லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி பலம் பெற வேண்டும். இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, பாக்கியாதிபதி விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதுக்குரியவர் சந்திரன் சதயத்தில் நிற்கிறார். ராகு பகவான் கடகத்தில் நிற்கிறார். வீடு கொடுத்த சனி பகவான் நீச்சம் பெறுகிறார். அப்ப நீச்சம் பெற்ற சனி பகவானுடைய ஆற்றலை எப்படி தீர்மானிப்பது? அங்கேதான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி விதிகளை பொருத்தி பார்க்கிறது, சுருதிகளை பொருத்தி பார்க்கிறது. ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல். அருள் ஜென்ம லக்னாதிபதி பாபனாய் வியமாரெட்டில் மறிவின் மெய்தனக்கு நன்மை வரும் ஜவுக்கியம் உண்டாம் உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பானில் பலனென விரைவில் சொல்வாயே. லக்னாதிபதி பாவராக வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது குற்றமல்ல என்று ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி முப்பத்தாறு சொல்கிறது.
அதெல்லாம் விட இவருடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்கிறார். அதுக்கு புலிப்பாணி முப்பத்தொம்போதாவது பாடல். தானன் பதினொன்றில் குளிகன் நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன். அப்ப அடிப்படை சொத்து பலமாக இருக்கு. குளிகன் அல்லது மாந்தி பத்தாம் இடத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருந்து அந்த அதிபதிகளுடன் சேர்ந்தாலோ பார்த்தாலோ அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலோ அவர்கள் ஏடுபடிக்காத ஏந்தல்களாக இருந்தாலும் நாடறிய செய்வதில் மாந்தி முன்னே நிற்கிறது. அதை சொன்னோம். புலிப்பாணி எழுபதாவது பாடல். கொல்லப்பா கோல் ஒன்று சரமாய் நான்கில் கொற்றவனே ஏக சக்கரவர்த்தியாவான். அல்லப்பா ஆனைபரி சேனை கூட்டம் அணியணியாய் இருக்குமடா அநேகமாக. உள்ளப்பா உத்தமர்கள் அருளும் பெற்று உலகில் உள்ள அரசரிடம் பகுதி வாங்கி இல்லப்பா இவ்வுலகில் சேல் கண்ணாலை இதமாக சுயித்திருப்பான் அநேகம் பேரே அப்படிங்கிறான். கொல்லப்பா கோல் ஒன்று சரமாய் நான்கில் நிற்க. இப்போ இதுக்கு எப்படி அர்த்தம் பார்க்கணும்? லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் நிற்கிற கோள் சரராசிக்கு அதிபதியாக இருந்தால், அப்ப கடகம் என்பது சரராசி, அந்த ராசிக்கு அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக வந்து நாளில் அமர்கிறார். அவர் ராகு சாரம் வாங்கி ராகுவும் கடகத்தில் இருக்கிறார் என்பதை கேட்பவர்கள் மனம் கொள்ள வேண்டும். அப்போ ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்று விட்டாலே, இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி குரு பகவான் திதி சூனிய ராசியில் இருந்தாலும் ஒரு பகுதியை அவர் இழக்கச் செய்தாலும் மறுபகுதியை அவர் செயல்படுத்த செய்வார். எந்த பகுதியை இழக்க வைப்பார் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்போ பூர்வீக சொத்து அடிப்படை சொத்து பலமாக இருக்கு, திருமணத்தில் குறையில்லை, குழந்தை பாக்கியத்தில் குறையில்லை. ஆனால் ஒரு குறை இருக்கும். அது என்னங்கிறது பாடத்திட்டத்தில் பார்த்துப்போம். இப்போ சரமாய் நான்கில் நிற்க ஏக சக்கரவர்த்தி ஆவான். அவ்வளோ அடிப்படை சொத்து சக்கரவர்த்தி மாதிரி இருக்கிறார். புலி ஜாதக அலங்கார பாடல் முன்னூத்தி இருபத்தி எட்டு. அரசே மூன்றில் ஈரைந்தில் ஆறில் இருக்க ஜென்மாதி சிரசாய் நல்லோர் தன்னை பார்க்க ஜெகத்துக்கதிபனாவான். சரமாம் துலாத்தில் புதன் புகர் துலாத்தில் புகர் மேசம் தன்னில் செவ்வாய் கடககுரு பொறவே நிற்க தனாதிபதியாய் பொருந்தும் அரசன் கண்டீரே. இந்த ஜாதகத்துக்கு ஜாதக அலங்கார பாடல் முன்னூத்தி இருபத்தி எட்டு அப்படியே பொருந்தி வருது. எப்படி பாருங்க. அரசே மூன்றில் ஈரந்தில் ஆறில் இருக்க ஜென்மாதி சரசாய நல்லோர்தனை பார்க்க, லக்னாதிபதி மூன்றில் ஈரைந்தில் ஆறில் இருக்க ஜெகத்துக்கதிபனாவான். சரமாம் துலாத்தில் புகர். துலாத்தில் யார் இருக்கணுங்க? சுகர் இருக்கணும். மேசத்துல புகர், புகர் என்றால் சுக்கிரன். மேசம் தன்னில் செவ்வாய் கடக குரு பொறவே நிற்க தனாதிபதியான் பொருந்தும் அரசன் கண்டீரே. இந்த ஜாதகத்துல எப்படி இந்த பாட்டல் பொருந்து இந்த பாடல் பொருந்தி வருது?
சுக்கிரன் மேசத்தில் இருக்கிறார், செவ்வாய் துலாத்தில் இருக்கிறார். இருவரும் பரிவர்த்தனை. ஆறாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது அவயோக பரிவர்த்தனையா யோக பரிவர்த்தனையா என்பது நமது பாடத்திட்டத்தில் இருக்கிறது. சேர்ந்து பயனடையலாம். அப்ப இவருக்கு அது பலன் தரக்கூடிய பரிவர்த்தனையாக வந்தது. அப்ப இந்த பாடல் படி துலாத்தில் சுக்கிர பகவானும் மேசத்தில் செவ்வாய் பகவானும் வந்துடுறாங்க. அதுவும் ஆறாம் அதிபதியா லக்னாதிபதியா வராரு. கடகத்துல குரு எப்படி சம்பந்தப்படுகிறார்? ஐந்தாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அது இல்லாம பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கிறார். அது இல்லாம ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தையும் பார்க்கிறார். பஞ்சமாதிபதி ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் லக்னத்தையும் பார்த்து விட்டால் அதை விட கோடீஸ்வரன் யார் இருக்க போறாங்க? எனவே இந்த ஜாதகருக்கு பனிரெண்டு பாடல் பொருந்தி வருகிறது. மிக முக்கியமாக ஜாதக அலங்கார பாடல் முன்னூத்தி இருபத்தெட்டு. அரசே மூன்றில் ஈரைந்தில் ஆறில் இருக்க ஜென்மாதி சரசாய நல்லோர் தனை பார்க்க ஜகத்து கதிபனாகும் சரமாம் துலாத்தில் புகர் மேசம் தன்னில் செவ்வாய் கடககுரு பொறவே நிற்க தனாதிபதியாக பொருந்தும் அரசன் கண்டீரேங்கிறார். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். பிறந்ததிலிருந்து இறந்து போற வரைக்கும் ஒரு பையன் கோடீஸ்வரனா இருக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி வர திசைகளும் பாருங்க. ராகு தசை, ராகு தசை முடிஞ்சு குரு தசை, குரு தசை முடிஞ்சு சனி தசை, சனி தசை முடிஞ்சு புதன் தசை, புதன் தசை முடிஞ்சு கேது தசை. இங்கே வாசகர்கள் ஒன்று கவனிக்க வேண்டும். நாலாம் அதிபதி நீசமாகிறார், ஆனால் பரிவர்த்தனை மூலம் அவர் பலம் பெறுகிறார் என்பது கண்கூடாக உண்மையாக இருக்கிறது. இவர் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சொத்துக்கள் சேரும், புகழ், ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல மன வாழ்க்கை அமையும், குறையொன்றும் இல்லை. ஐந்தாம் வீடு திதி சூன்ய ராசியாக இருந்து ஐந்தில் ஆட்சி பெறுவதால் சொத்தில் ஒரு சில குறைகள் இருக்கு. அதை நம்ம சொல்லி நிவர்த்தி செஞ்சோம். சில பரிகாரங்களும் கோயில்களும் தலவிருட்சங்களும் வழிபட சொன்னோம் என்று சொல்லி இன்றைய பதிவை பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.